இன்னைக்கு நாம ஒரு பாலிவுட் திரைப்படமான மாயசபா படத்தினுடைய விமர்சனம் பார்க்க போறோம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது Rahi Anil Barve அவர்கள். படத்தை லீட் பண்ணிருக்காங்க ஜாவேத் ஜாஃப்ரி அவர்கள், வீணா, தீபக் மற்றும் முகமது சமத் அவர்கள். சோ இந்த நாலு பேரு தான் இந்த படத்தை ஃபுல்லாவே வலம் வருவாங்க. சோ இந்த படம் வந்து தும்பாட் அளவுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய நம்ம ரிவ்யூவா பார்க்க போறோம். ஸோ ரிவ்யூக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ரிவ்யூ வணங்குவது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வாங்க நம்ம ரிவ்யூக்கு போகலாம். மாயசபா இந்த படத்தினுடைய கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய அபேண்டன்டான ஒரு ஓல்டு பழைய தியேட்டர் இருக்கு. அந்த தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் இருக்காரு. அவர் தான் வந்து நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. அவர் ஒரு காலத்துல வந்து நல்ல பணக்காரரா இருந்திருக்காரு. இப்ப கொஞ்சம் மனநிலை சரியில்லாம அந்த அந்த ஒரு பழைய தியேட்டருக்குள்ளேயே இருக்காரு. கொசு மருந்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவர் அவருடைய பீஸ்ஃபுல்லான லைஃபை வாழ்ந்துட்டு வராரு. அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் அங்கேயே இருக்கான். அந்த பையன் தான் இந்த இந்த ஆளுக்கு வந்து எல்லாத்தையும் ஹெல்ப் பண்றான். அதாவது ஏதாவது சாப்பாடோ இல்ல எந்த ஒரு உதவினாலும் இந்த பையன் தான் ஹெல்ப் பண்ணுவான். அந்த பையனும் இந்த உள்ள உள்ளேயே வாழ்ந்துட்டு வரான். சோ அந்த பையன் வந்து சொல்றான், இது மாதிரி நான் ரெண்டு பேரும் இங்க உள்ள கூட்டு வரலான் இருக்கேன், நான் இங்க வந்து ஒரு சின்ன பார்ட்டி கொடுக்கலான் இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த அவரும் சரி ஓகே அப்படின்றாரு. சோ ஓகே சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரை கூட்டு வராங்க. ஒருத்தவங்க வந்து வீணா, இன்னொருத்தன் வந்து தீபக். சோ இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போதே ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. சோ கூட்ட வந்து பார்ட்டி கிருட்டி பண்ணும்போது இவர் பேசிட்டு இருப்பாங்க. பேசும்போது இங்க வந்து நான் நிறைய பணக்காரனா இருந்தேன், என்ன கோல்டு மட்டும் கொஞ்சம் அங்க இங்க எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது அந்த வார்த்தை அவங்களுக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் சரி இங்க ஏதோ கோல்டு இருக்கு, நம்ம இதை வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் கதையா அமையுது. சோ இந்த படத்தினுடைய பாசிட்டிவ்னா கண்டிப்பா பெர்ஃபார்மன்ஸ் வைஸா நம்மள நல்லாவே இறுக்கி பிடிச்சிடுறாங்க. அது முக்கியமான காரணம் ஜாவேத் ஜாஃப்ரி அவர்களுடைய நடிப்பு. சூப்பராவே நடிச்சிருந்தாரு படம் ஃபுல்லா. இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு ஜாவேத் ஜாஃப்ரியை வந்து இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். நல்ல ஒரு நடிப்பு கொடுத்திருந்தாரு. முக்கியமா செகண்ட் ஹாஃப்லயும் சரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அவர் தான் ஹோல்டு பண்ணிருக்காரு. அப்புறம் வீணாவா நடிச்ச அந்த ஒரு பொண்ணு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ். அந்த பொண்ணு சூப்பரா பண்ணிருந்தாங்க, ரொம்ப இயல்பா இருந்தாங்க. அது மாதிரி தீபக்குன்றவரும் ரொம்ப இயல்பா நடிச்சிருந்தாரு. அப்புறம் முகமது சமத் அவர் வந்து பாத்தீங்கன்னா தும்பாட் படத்துலயும் நடிச்சிருப்பாரு, சின்ன பையனா இருந்திருப்பார் இல்லையா, அவரே தான் இந்த படத்துலயும் நடிச்சிருக்காரு. சோ அவரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்தது படம் ஃபுல்லா. அண்ட் இதுல சாகர் தேசாய் அப்படின்றவருடைய பின்னணி இசை படத்துக்கு ஒரு பெரிய பெரிய பலமா அமைஞ்சது. படம் ஃபுல்லாவே நம்மள வந்து சில டவுனான சீக்வன்ஸை மியூசிக் வழியா எலிவேட் பண்றாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அது மாதிரி படம் சொல்ல வர விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவா எனக்கு இருந்தது. அது மாதிரி நரேஷன் வைஸா ஓகேவா இருந்தது. ஒரு டிஃப்ரெண்டான படத்தை நம்ம பாக்குறோம், அட்டம்ப்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலும் கொடுத்தது. அதுக்கான பாராட்டுக்கு உரியதா விஷயம் இருக்கு. அண்ட் இந்த படத்துல வந்து எனக்கு ப்ராப்ளமேட்டிக்கா இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படம் சொல்ல வர்றது என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருந்தது.
கோல்டு ட்ரெஷர் அப்படின்ற மாதிரி தான் படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி திடீர்னு சப்புன்னு முடிஞ்ச மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா படம் செகண்ட் ஹாஃப் டிராவல் ஆவறதே நமக்கு தெரிஞ்சிருச்சு, இங்க தான் போய் முடிய போகுதுன்னு. அதே மாதிரி தான் முடிஞ்சது. அப்புறம் படத்துல ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, இதை தாண்டி வேற என்ன இருக்கு? சரி, தும்பாட் மாதிரி ஏதாச்சும் பயமுறுத்த போறாங்களா, தும்பாட் மாதிரி ஏதாச்சும் நமக்கு அன்எக்ஸ்பெக்டடான கிளைமேக்ஸ் கொடுக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்தா அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம படத்தை வந்து ஒரு மாதிரி சிம்பிளா முடிச்சிருப்பாங்க. எனக்கு அது ஏத்துக்கவே முடியல. படம் பார்க்குற ஆடியன்ஸும் என்ன ஆச்சு, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. அந்த மாதிரி தான் இந்த படமானது எனக்கு முடிஞ்சுது. எனக்கு பெருசா இந்த படத்தினுடைய எண்டிங் பெருசா உடன்பாடே இல்ல. இது ஏன் இப்படி அர்ஜென்டா முடிக்கணும், இது ஏன் இவ்வளவு ஃபோர்ஸா பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மாதிரி ஓகே, இவ்வளவு தூரம் கொண்டு வந்தீங்க, இதுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரியான படமா எனக்கு அமையல. எனக்கு லிட்ரலி கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணுச்சு இந்த படம். சரி, ஏன்னா தும்பாட் டைரக்டர் அப்படின்றதுக்காக சரி படம் கண்டிப்பா பண்ணிருப்பாரு, ஏதாவது ஒண்ணு நல்லா பண்ணிருப்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன். பட் எனக்கு இந்த படம் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. மேபி இந்த ஒரு சில பேருக்கு கூட ஒர்க் அவுட் ஆகலாம், எனக்கு பர்சனலா ஒர்க் அவுட் ஆகல. பார்த்த ஆடியன்ஸ்க்குமே சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. என் கூட இருந்தவங்கெல்லாம் hey what is this யார், நத்திங் இன் this அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இந்த படம் இருந்தது. ஸோ எனக்குமே இந்த படம் எண்டிங் முடிச்சது தான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல டீம்ஸ், நல்ல சினிமாட்டோகிராஃபி எல்லாமே செம்மையா இருந்தது. அந்த ஆர்ட் டிசைன், ப்ராப்பர்ட்டி எல்லாமே பக்காவா பண்ணியிருந்து இந்த கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் கோட்டை விட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மத்தபடி இந்த படமானது பார்க்கலாமா, நம்ம கண்டிப்பா பார்த்தே தீரணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் பாஸ், இல்லைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆக்சுவலி ஆவரேஜ் வாட்ச் தான். ஸோ இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ். இந்த மூவி ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் movie studio film channel subscribe பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம்.